Good evening monkeys. So ஒரு போன வாரம் ரெண்டு படம் பார்த்தேன். ஒன்று மாரீசன், ஒன்று தலைவன் தலைவி. அதுக்கப்புறமா இது பார்த்தேன் மாயாக்கூத்து. சரி, மாயாக்கூத்து வந்து புது படம், கம்மி பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்கன்னு முதல்ல பேசிட்டேன். ஸோ இப்போ அடுத்து மாரீசன் பார்க்கலாம், தலைவன் தலைவி நாளைக்கு பார்க்கலாம். ஃபகத் ஃபாசில் நடிச்சிருக்காரு, வடிவேலு இருக்காருன்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி போயிட்டேன். போயிட்டு உட்காந்தாச்சு. ஓகே, அது படமே ஒரு கேரளா ஃபீலில் தான் இருந்துச்சு. ஆரம்பிச்சது. என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல படம், ரொம்ப சூப்பர் படம், ரொம்ப அருமையான படம். ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்லிட்டு போனேன் பசங்கக்கிட்ட, ஃபகத் ஃபாசில ஃப்ரேமில் இருக்கும்போது நமக்கு வேறு யாரையும் பார்க்க தோணாது. வடிவேலு மிகப்பெரிய ஆக்டர், நம்ம தமிழ் ஆக்டர் நமக்கு தெரியும். இவர் அவரை டேக் ஓவர் பண்ணுறாரா, யார் யாரை டேக் ஓவர் பண்ணலான்னு பார்க்க போகலாம் அப்படிங்கிற ஜாலியில் தான் போனோம். ட்ரெய்லரில் இருந்த மாதிரியே தான் படம் வந்து ஒரு ட்ராவல் ஃபீலில் தான் ஆரம்பிச்சிது. இவர் வந்து ஒரு அம்னீஷியா பேஷண்ட்டு. அவருக்கு வந்து பழசெல்லாம் மறந்துடும். இவர் வந்து வீட்டுக்கு திருட போகிற ஒரு ஃபகத் ஃபாசில் திருடன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ட்ராவல். அவர்கிட்ட ஒரு ஏடிஎம் கார்டில் இவ்வளோ காசு இருக்குன்னு இவருக்கு தெரியுது. அதை அடிக்கிறதுக்காக அவர்கிட்ட வந்து பாஸ்வேர்டு வாங்குறதுக்காக நல்லவன் மாதிரி நடித்து அவர் அங்கேருந்து அவர் கேட்குற ஊருக்கு கூட்டு போகிற மாதிரி கூட்டு போகிற மாதிரி அந்த கார்டை அடித்து பணத்தை அடிச்சாராங்கிறதான் கதை. இவர் திருடனும் தெரிஞ்சு தான் ட்ராவல் பண்ணுறாரு. இன்டர்வல்ல ஒரு செம ட்விஸ்ட் ஒன்று வருது. இன்டர்வல்ல அந்த ட்விஸ்ட்டு தான் ஸ்பாய்லர் சொல்லலை, செம ட்விஸ்ட் ஒன்று வருது. அது யாருமே கெஸ் பண்ணல. கூஸ் பம்ப்ஸ்லாம் ஆயிடுச்சு. தியேட்டரே கிளாப்பில் கதறுது. அதுக்கப்புறம் கதை அப்படியே ட்விஸ்ட் அடிக்குது. அந்த ட்விஸ்ட்டில் ஃபகத் ஃபாசிலுக்கு என்னாச்சு, வடிவேலுக்கு என்னாச்சு, இதுதான் கதை. சுதீஷ் சங்கர், நான் வந்து ஒரு தமிழில் ஏதோ டெபியூ டேரக்டர் போல் புதுசாக ஒரு பையன் வந்திருக்காரு, எப்படி ஃபகத் ஃபாசிலை கால்ஷீட் பிடிச்சாருன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா கேரளா ஃபிலிம் டேரக்டர் போல் நிறைய படம் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து மலையாளத்தில் பண்ண வேண்டியது, ஆனால் இவருக்கு வடிவேலு வேணும்னு சொல்லும்போது நான் தமிழில் அவர் படம் நல்லா இருக்கும்னு ஃபகத் ஃபாசில் கேட்டதாகவும் தமிழில் பண்ணிடலான்னு யோசிச்சதாகவும் ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, ஆனால் படம் ஒர்த்தாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, ஃபுல்லாக அந்த நம்ம ஊர் சைடு, மலை சைடு, அப்படியே சில் ஏரியாவில் ஒரு ட்ராவல் படம் போச்சு. எனக்கு வந்து படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரெண்டு பேரோட ஆக்டிங் வந்து படம் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு, ஒரு மாதிரி ஒரு வேற ஒரு இடத்துல ஒரு மெய்யழகன் ஜோனில் இருந்துச்சு ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் ஒரு த்ரில்லர் ஜானரில் போயிடுச்சு. அது வந்து நீங்கள் கெஸ்ஸே பண்ண மாட்டீங்க, அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அது சொன்னால் நல்லா இருக்காது. அந்த ஜானர் வந்து நான் வந்து எதிர்பார்க்கல. நல்ல ட்விஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் எனக்கு ஃபஸ்ட் ஹாஃபை பார்த்துட்டு வடிவேலுவும் ஃபகத் ஃபாசிலோட ட்ராவலை பார்த்துட்டு மெய்யழகன் ஜோன் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அப்படி வந்திருந்தா இப்போ நீங்கள் பார்க்குற மாரிசனோட நாலு மடங்கு மேலே இருந்திருக்கும். அவ்வளோதான் என்னோட குறைய தவிர செகண்ட் ஹாஃபில் எந்த பிரச்சனையும் இல்லை. செகண்ட் ஹாஃபில் ஒரு கெஸ் பண்ண ஒரு கதை இது இப்படி இருக்கலாம். ஆனால் செகண்ட் ஹாஃபுக்கு வடிவேலு ஃபகத்து தேவையான தேவையில்லை, ஃபஸ்ட் ஹாஃபுக்கு அவங்களால மட்டும்தான் முடியும். நான் இது ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு பை பாய் இவங்க ரெண்டு பேரும் ட்ராவல், இந்த ஹோல்சம் ட்ராவலில் அவங்கவுங்க தன்னை கண்டுபிடிச்சிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் படம் வந்து ஒரு த்ரில்லர் ஜோனில் யார் என்ன பண்ணது who done it மாதிரி போய் கடைசியில் நார்மல் ஒரு ஃபைட் சீனோட படம் முடியும் பொழுது என்னடா நல்லா இருக்குது, ஒரு இரநூறு மார்க் வாங்க வேண்டியது ஏன் நூற்றுக்கு நூறு வாங்குது அந்த மாதிரி ஒரு கேள்வி. இவருக்கு பணம் கிடச்சிரும் ஃபகத்துக்கு, ஆனால் அது கிடைக்கிற இடம் சூப்பராக இருக்கும். திருடன் தான், ஆனால் அவ்வளோ நினச்சா திருந்திக்கலாம் அப்படி மனசு இருக்கிற ஒருத்தங்கிற இடத்துக்கு ஃபகத் வருவார். அந்த இடம் இந்த த்ரில்லர் ஜானர் இல்லாமல் அவங்க ஹோல்சம் ட்ராவல்லே வந்திருந்தா அதோட ஃபீலே வந்து வேற மாதிரி இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரே ஒரு நப்பாசை. செகண்ட் ஹாஃப் எனக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வடிவேலு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகர், ஒரு ரா ஆக்டர். அவர் எந்த ஒரு ட்ரெயின்டு ஸ்கூல்லேருந்தும் வராமல் நேச்சரான ஆக்டர். இந்த படத்தில் எந்த ஒரு கவுண்டரும் இல்லாமல் கடைசி வரைக்கும் செட்டிலாக பண்ணியிருந்தார். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு வந்து அது நல்லா. இன்னொன்று, அவர் சராசரி பேசும்போது கூட நம்ம அவர் இது வரைக்கும் படத்தில் பண்ண கவுண்டர் மாதிரியே கேட்குறத நம்மளால் தவிர்க்க முடியாது. அவரை பார்த்து டேய் இங்கே வாடான்னு சொல்லும் போது கூட நம்ம ஆல்ரெடி பண்ண ஜோக் ட்ராக்லாம் மண்டையில் ஓடிட்டு போகுது, அதை நம்மளால் கட் பண்ண முடியல. ஆனால் ஒரு டைமுக்கு மேலே அவர் தன் கேரக்டரை வந்து கடைசி வரைக்கும் கண்ட்ரோலாக பண்ணியிருந்தார். ரொம்ப வீக்கான ஒரு மறதி உள்ள ஒரு ஆளாக வந்து அவர் தன்னை காட்டிக்கிறது வந்து அல்சைமர் ம் இருக்கிற ஆளாக காட்டிக்கிறது வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்பா இது எப்படி நம்ம போகிறது, என்கிட்ட காசிலே இந்த ஸ்பீடில் ஒரு வடிவேல் பேசுனதே இல்லை, பார்க்க நல்லா இருந்துச்சு. மியூசிக்கு எல்லாம் ஓகே. படம் நல்ல சில படம் பார்த்தா நல்ல ஃபீலோட வெளியே வரும். ஆனால் ஃபகத் என்ன ஆக்டரியா பா, என்ன ஆக்டர் சே. ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு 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 அர்ஜுன் அவர்கிட்ட இருக்குது. அவர் ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்பொழுது ஒரு தேர்ந்த ஒரு ஆக்டர், ஒரு ரைசிங் ஒரு மெச்சூர் ஆக்டர், ரெண்டு பேரோட ஒரு கிளாஷ் வந்து நல்லா இருந்துச்சு. வேறு என்ன சொல்கிறது, கேமரா மியூசிக் எல்லாம் நல்லா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரே போதும் படம். அப்புறம் விவேக் பிரசன்னா ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கார். அவர் ரொம்ப நாளாக சேனல்லாம் பார்ப்பார், நேரில் பேசியிருக்கேன். நான் ஒரு வெப்சீரிஸ் ஒன்று அவர் கூட ஆக்ட்லாம் பண்ணேன். ரொம்ப ஜாலியான எனக்கு அவருக்கு ஒரு சீன்லாம் ஒன்று இருந்துச்சு. அது இந்த வருஷம் வந்துடும். ரொம்ப நல்லா அவர் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கார், ஃப்ரெண்ட் ரோலாக வந்திருக்காரு. ஸோ அவருக்கும் அந்த படம் மூலமாக வாழ்த்துக்கள். ஸோ பா நான் வேர்க்குறா டே, ஒடியாந்துட்டு குளிச்சுட்டு வந்து உட்காரும்போது முடியலப்பா. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி என்னாச்சு, இன்றைக்கி ஆஃபீஸ் போனோம். அனிமல் படம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அனிமல் படம் வந்து நம்ம இது நெட்ஃப்ளிக்ஸில் போட்டு ஒரு படம் மூன்றரை மணி நேரம் இப்போ தான் பார்க்குறேன். மூன்றரை மணி நேரம் படத்தை மூணு நாளாக பார்த்துட்ருக்கேன். ஒன் ஹவர் ஒன் ஹவர் மட்டும் பார்த்துட்டு அதை வீட்டுக்கு கிளம்பிட்டது. நாளைக்கு படம் முடிஞ்சிரு முடிச்சுன்னு அதை ஒரு பார்ப்போம். ரொம்ப பிடிச்சது படம் எனக்கு. வங்கா வந்து செய்கிறான் போட்டு ஓக்கையும் செய்கிறான், டாக்ஸிக்கையும் செய்கிறான். இந்த மாதிரி நல்ல ஒரு ரைட்டிங் அவர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அனிமல் முடிச்சு அதை பற்றி பேசுவோம். தலைவன் தலைவி நான் என்ஜாய் பண்ணேன், நாளைக்கு அதை வந்து பேசுகிறேன். அப்புறம் பூமி பார்த்தேன். ஜெயம் ரவியோட பூமி வந்து சும்மா ரேண்டமாக போட்டோம், சும்மா என்னதான் இருக்குன்னு பார்க்கலான்னு மாதிரி. சில சமயம் வந்து சில படத்தை அப்படியே போட்டுட்டு உட்காந்துக்கிறது, என்னதான் எடுத்திருப்பாங்கன்னு பூமி பார்த்தோம். அதை பற்றி பேசுவோம். அவ்வளோதான். எங்கள் ஆஃபீஸ் போச்சு. இன்றைக்கி ஷூட் ஒன்று பண்ணோம், இலக்கிய குரல்கள் நிக்கிலோட ஷூட் ஒன்று பண்ணோம். அப்புறம் என்னது ரைட்டிங் வேலை போயிட்டுருக்கு. மதராசி பாட்டு வந்திருக்கு, சிவகார்த்திகேயன் முருகதாஸ் சாயா அபயங்கர் அனிருத் பாட்டு வந்திருக்கு. ஒரு முறை கேட்டேன், அது போக போக எப்படி க்ரோ ஆகுதுங்கிறத பார்க்கலாம். அப்புறம் முக்கியமான படத்தோட ட்ரைலர்ஸ்லாம் நிறைய வந்துருந்துச்சு, உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சூ ஃபார் சோ ஒரு இது கன்னடா படம். நம்ம ராஜ்பி ஷெட்டி இருக்கார்ல, கருடகமனா, அவர் லிட்டில் புத்தா ஃபிலிம்ஸ்னு லைட்டர் புத்தா ஃபிலிம்ஸ்னு ஆரம்பித்து அந்த சூ ஃபார் சோ கன்னடா படம் நல்லா ஓடுது போல் பிச்சுக்கிட்டு. ஒரு கிராமத்து கதை, அது போகணும். நைட் ஷோ ஒன்று தான் இருக்குது, பத்தரை மணிக்கு இருக்குது, பிவிஆர் வேளச்சேரியில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு போகணும், அந்த படம் பார்க்கணும். மற்றபடி எஃப் ஒன் திருப்பி ஐநாக்ஸில் போட்டிருக்கான் போல். இதான் நடந்துச்சு. பாட்டுக்கிட்டு எல்லாம் அதே பழைய பாட்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கெல்லாம் ஓடுது. கமெண்ட்டில் ஒரு பையன் வந்து ரிசர்வேஷனை பற்றி தப்பாக பேசுறது எதுக்கு, நீங்களாம் எதுக்கு ரிசர்வேஷன் வாங்குறீங்களா, கிளம்புங்க, மெரிட்டில் வாங்கன்னு சம்மந்தமே இல்லாத ஒரு மேட்டரை பேசியிருந்தாப்புல. ரிசர்வேஷனாக என்ன, அது எதுக்கு தராங்க, ஏன் தராங்க, ப்ரிவிலேஜில் இருக்கிறவங்களுக்கு அது ஏன் புரிய மாட்டேங்குது, அவங்க ஒரு விஷயம் ஒன்றுக்கு அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியலைங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் புரியாமல் போகணுங்கிறது ஏன் நினைக்கிறாங்க. அப்புறம் அது அது இந்தியாவில் ஒரே பிரச்சனை தான். இந்த ஒரு ப்ரிசம் வாங்க, நம்மளோட நம்ம என்ன பார்க்குறோமோ அதை மட்டும் தான் உலகம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது வேறு வேறு மாதிரி தெரியும். அவங்களோட கஷ்டம், அவங்களோட புரிதல், அவங்களோட ப்ரெஷரில் ஒன்று தெரியும். அது எல்லா ஆங்கிளையும் சேர்த்து ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது தான் உலகம் தெரியுமே தவிர உங்கள் ஆங்கிள் தான் கரெக்டு அப்படின்னா நமக்கு பிரச்சனை வரும். ஸோ அதுதான், அதை பற்றி பொறுமையாக பேசுவோம். இது உடனே இப்போ வந்து ஒரு கமெண்ட் கமெண்ட் சண்டை போட்டு இதை கொண்டு போக வேணாம். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி மெட்டாமங்கியில் போட்டுற வீடியோ ஒன்று நல்லா போயிட்டுருக்கு. ஏஐ வந்து ஏஐ எல்லாம் வேலை செய்யுமா வேலை போகுமா அப்படின்னு நானும் கேபிக்கம் பண்ணது ஒன்று போய் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ளாக் மைக்கில் நிக்கிலும் அரவிந்தும் சேர்ந்து ஹிப்ஹாப் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். இது ரெண்டும் இந்த வாரம் வந்த முக்கியமான வீடியோ. கூமாப்பட்டி பற்றியும் அந்த பையனை பற்றியும் டிஜிட்டல் ட்ரெண்டிங் வந்து எப்படி வந்து நம்மளோட நம்ம ஏன் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் இருக்கோம் அப்படிங்கிறத வந்து மெட்டாலையும் போட்டிருப்பேன். ஃபாலோ பண்ணுங்க. அப்படின்னு நம்ம டீம் இப்போ தான் பேசியிருக்காங்க. ஸோ இதுதான் என்னோடய வேர்வை வீடியோ. சரி, அன்றைக்கி பார்க்கலாம். இனிமேல் நான் டெய்லி வந்துடுவேன். ஸோ இது உங்கள் vijay varadharajின் வீலாக். அப்புறம் இன்றைக்கி ஒரு வோக்கல் ஆடியோ ஒன்று போஸ்ட் பண்ணுவேன், அதை வந்து நைட் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு அதை கேளுங்க. Good night.